அந்த கஞ்சி குடியே கொண்டா ஆமா உங்களுக்கு நான் சொல்றது தான் தெரிஞ்சிரும் நீ செல்லம் கொடுத்து செல்லம் குடிது தான் எடுத்து வச்சிருக்கீங்க குடிங்க ஆ போறோம் திட்டாம பிள்ளையா சரி பாத்து ஸ்கூலுக்கு அனுப்பிடுங்க ஆ சரி டேய் மணி எந்திரிக்கலையா மணி மேல ஆயிருச்சு இப்டி தூங்கிட்டு

வா வண்டி பாருங்க இந்த வண்டி வேணுமா நல்லா இருக்கு பாருங்க எனக்கு வாங்க ஆசையா இருக்குமா நம்ம குடும்பம் இருக்க நிலைமையில இப்ப போய் வண்டி வாங்க முடியுமா தம்பி உங்க அப்பனுக்கு வேலை அடைக்கிறதே கஷ்டமா இருக்கு அவர் கூலி வேலை போயிட்டு வந்து நம்ம வீட்டு வேலையை கட்டுவோமா அரிசி பருப்பு வாங்குவானா நான் என்ன செய்ய முடியும் இதுல உனக்கு படிக்க போடுறதுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் நீ புரியாம பேசுறியப்பா உங்க குடும்பம் சொன்னதெல்லாம் நான் கேட்கவே இல்லை நான் என்ன பேசுறேன் நீங்க எனக்கு வண்டி வேணும் தான் எனக்கு வண்டி நீங்க வாங்கி கொடுங்க

என்ன தம்பி வெள்ள படுத்துட்டா உடம்புக்கு முடியலையா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மா தான் படுத்திருக்கான் ஏன் திட்டு நீ ஆமா நான் திட்டுற இதானே எனக்கு வேலை அவன் காலையில இருந்து இன்னும் எந்திரிக்கவே இல்ல பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேங்கிறான் என்னதான் சொல்றது ஏன் என்னாச்சு என்னப்பா சாப்பிடணும் எது இப்படி படுத்திருக்கான் காலையில நீங்க வேலைக்கு போயிட்டீங்கல்ல போனதுக்கு அப்புறம் நானும் சரி நேரம் ஆயிடுச்சுன்னா அவனை விட்டேன் எழுப்பி விட்டு சாப்பாடெல்லாம் போட்டு குடுத்தேன் ஆனா நேரம் வண்டி அந்த செல்லுல ஒரு வண்டியை காமிச்சான் இந்த வண்டி புடிச்சிருக்குமா இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் நான் சொன்னேன் ஏன்டா நம்ம குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இப்ப போய் வண்டி எல்லாம் வாங்க முடியுமா கொஞ்சம் பொருள் வாங்கி தர்றோம் இப்போதைக்கு முடியாது தம்பி நீ சாப்பிடு கிளம்புன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் எனக்கு வாங்கி கொடுத்தால குடுங்கன்னு சொல்லி கேட்டேன் சரிடா இரு உங்க அப்பா வரட்டும் வந்த அப்புறம் என்னன்னு பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் சாப்பிட மாட்டேன் ஒண்ணு மாட்டேன் எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தா தான் பள்ளி போவேன் சொல்லி சோறையும் தள்ளி விட்டுட்டு பேசாம படுத்துட்டான் நீ வேலை ஒரு இடத்துல பாயசம் தான் கொடுத்தாங்க அதவே வச்சு என்ன பண்ண பண்ண தெரியல நம்ம இந்த ஊருக்கு நம்ம கஷ்டப்படுறோம் வீட்டு வேலையும் கொடுக்காம கிடக்கு என்னதான் பண்றது நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேங்க கொஞ்ச நாள் புரிஞ்சுக்க வேணாமா என்னப்பா பண்றது ஒரு பிள்ளை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டான் அவனுக்காக தான் அவன் மாறா கஷ்டப்பட்டு உழைக்கிறான் அவனும் பாவம் ஆசைப்பட்டு பிள்ளைய வண்டி கட்டிட்டான் நான் ஏதாவது பார்த்தா போய் ஏதாவது செஞ்சு கொடுக்க இத வச்சு ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க என்னப்பா இதையும் கழட்டிட்ட இது ஒன்று தான் உனக்கு தங்கம் உண்டு ஒன்று வச்சிருக்க இருக்கட்டுங்க பிள்ள ஆசைப்பட்டு கேட்டுட்டான் நம்ம வச்சிருக்கதோ ஒத்த பிள்ள அவனை விட இதெல்லாம் முக்கியமா பரவாயில்ல போய் வச்சு காசு ரெடி பண்ணிட்டு வந்து வண்டியை வாங்கி கொடுங்க என்ன செய்ய சரி சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன் பிள்ளை சத்தம் போடுறாங்க

ஆனா இந்த ஒரு மாசம் பொறுத்துக்கீங்க பிள்ளைக்கு இப்ப வண்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க அடுத்த மாசம் இருக்குமா கொஞ்சம் ஒரு பா அனுசரிச்சிருக்க ஆசை போட்டு கேட்டாங்க வாடகை கொடுத்தா இருங்க பாட்டி அடுத்த மாசம் காலி பண்ணிருக்கீங்க இந்த வண்டி நல்லா இருக்கா? இப்ப காலைல எடுத்த வண்டி. ஆமா இன்னைக்கு தான் எடுத்தேன். நல்லா இருக்கா? வா ரவுண்டு போவோம். போமாடா? போவோம். ஆப்போம். சூப்பர் ஆப்ல

யார் கேட்டாலும் அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க உடனே கிளம்பி கிளம்பியாங்க வேணா என்னத்துக்கு என்ன எதுல ஏதாவது சொல்லலாம்

நான் வந்துட்டேன் அந்த பசங்க ரெண்டு பேரும் சார் இன்னொருத்தனுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல அவனுக்கு மைனர் இன்ஜுரிஸ் தான் இவனா கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கான் தலையில ரொம்ப அடிபட்டனால குமார் ஸ்டேஜ்க்கு போயிட்டான் பிளட் ரொம்ப லாஸ் ஆயிருக்கு சோ இதனால ஏதாச்சும் இல்ல சார் ரிப்போர்ட் வந்தா தான் என்னன்னு சொல்ல முடியும் ஆனா குழைக்கிற சான்ஸ் ரொம்ப கம்மிதான் சரி பண்ணீங்களா இல்ல சார் நிமிழ்டா இன்ஃபார்ம் பண்ணும் சரி ரவி ராமாபா

சாலை விதிகள் எவ்வளவோ இருக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிருந்தா இந்த மாதிரி நிலைமை கொஞ்சமா தடுத்துருக்கலாம் உங்களை மாதிரியான பெற்றோர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இந்த தவறு செஞ்சுட்டு வராங்கம்மா இனிமேல் தவறு நடக்கூடாதுன்னா நீங்களாவது மக்கள் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க எங்களை பெற்றோர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் இன்னைக்கு எங்க எங்களுக்குள்ள செல்லமா வளர்த்ததுனால அவன் இருக்காண்டி அவனுக்கு வயசு பதினெட்டு கூட ஆகல வண்டியை வாங்கி கொடுத்ததுனால இன்னைக்கு விபத்துக்குள்ளாயே மோசமானிருக்கான் காவல்துறனால வந்து விபத்து நடக்கும் முன்னாடி எச்சரிக்கை பண்ண முடியும் டாக்டரால முடிந்த வர உயிரை காப்பாற்ற முடியும் ஆனா கவர்மோட சேர்த்து விபத்து நடக்காம இருக்கிறதுக்கு பெத்தவங்களுக்கு பொறுப்பு இருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் இது போன்ற தவற இனிமேல் தயவு செய்து யாரும் செஞ்சிடாது